கிருஷ்ணகிரியில் அகில இந்திய மாங்கனி கண்காட்சி துவங்கியது. இதனை தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி திறந்து வைத்து அரசு துறை சார்பில் அமைக்கப்பட்டு இருந்த அரங்குகளை அமைச்சர் பார்வையிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மா அதிகமாக விளைவிக்கப்பட்டு வருவதால் ஒவ்வொரு ஆண்டும் மாங்கனி கண்காட்சி ஒரு மாதம் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான முப்பதாவது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி கிருஷ்ணகிரி சென்னை சாலையில் உள்ள அரசு ஆடவர் கலைக்கல்லூரி மைதானத்தில் துவங்கியது. மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத், சட்டமன்ற உறுப்பினர்களான மதி அழகன், ராமச்சந்திரன், வேளாண்மை இணை இயக்குநர் பச்சியப்பன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த துவக்க விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு முப்பதாவது மாங்கனி கண்காட்சியினை திறந்து வைத்து அரசு துறை சார்பில் அமைக்கப்பட்டு இருந்த துறை வாரிய அரங்குகளையும் திறந்து வைத்து பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் பேசிய அமைச்சர் சக்கரபாணி, தமிழக முதல்வரின் பொற்கால ஆட்சி திறந்த சிறந்த முறையில் செயல்பட்டு வருவதோடு அனைத்து துறைகளும் சிறந்த முறையில் செயல்பட்டு வருவதனால் தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. மேலும் தமிழகத்தில் விவசாயத்தினை மேம்படுத்த விவசாயிகளுக்கு மானியத்தில் வேளாண் இயந்திரங்கள் மட்டுமின்றி வட்டியில்லா கடன்களும் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் இந்த விழாவில் விவசாயிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இருபத்தி எட்டு நாட்கள் நடைபெற இந்த மாங்கனி கண்காட்சியில் தினமும் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளும் நடைபெற உள்ளது. மேலும் இந்த மாங்கனி கண்காட்சியில் தோட்டக்கலைத்துறை சார்பில் மலர்கள் மற்றும் காய்கறிகளும் மட்டுமின்றி குறைந்த அளவில் மாங்காய்களும் இந்த கண்காட்சியில் இடம்பெற்று இருந்ததை ஏராளமான மக்கள் கண்டு களித்தனர்.
சார் உள்ள வந்து.
மாவட்ட ஊராட்சி தலைவர் மற்றும் நகராட்சி தலைவர் அவர்களையும் பிரதிநிதிகளையும் அனைத்து விவசாய சங்க பிரதிநிதிகளையும் ஊடகம் மற்றும் பத்திரிகையாளர்களையும் விழாவினை சிறப்பிக்க வருகை தந்துள்ள.
ஆற்றி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கின்ற மாண்பு விவசாய பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய இதற்கெல்லாம் அரசின் சார்பிலே உரிய நிவாரணத்தை வழங்கப்பட வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் மா விளைச்சல் அதிகமாக இருக்கும் போது கண்ணு
திறந்து வைக்கப்பட்டு இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு மரியாதைக்கு உரிய மா.
சரியு அவர்களே மற்றும் மாவட்ட
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பட்டா கொடுக்க போறாங்க. அதே மாதிரி லாஸ்ட்.
வழக்கத்தை சொல்லி உங்க முன்னால நின்று இன்னைக்கு வாழ்த்துறை சொன்னதுக்கு வாய்ப்பு பெற்றதுக்கு முதல்.
கிடைக்காமல் இருக்கிறது. அதையும் கொடுப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் விரைவில் நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பதை தெரிவித்து, இன்னைக்கு கூட வர்ற வழியில நாங்க எல்லாரும் முதலமைச்சர்கள் இன்றைக்கு அறிவித்து.
திருமதி கண்ணகி பட்டா பெறும் பயனாளிகளின் விவரம். ராணி, கணவர் பெயர் முருகேசன். யசோதா, கணவர் பெயர் விஜயன்.
உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.